ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வாங்கி தர வரைக்கும் நான் தூங்க மாட்டேன், இது என்னோட சவால். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே நீங்கள் இந்திய அணியை ஒரு புது அணியாக நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வாங்கிய தீர்வுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ராகுல் டிராவிட் அவர் இந்த லாஸ்ட் T20 உலகக்கோப்பையோட ஹெட் கோச்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் தான் இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸ்ரீலங்கா சீரீஸ் ஒரு மோசமான சீரீஸாக அவருக்கு அமைஞ்சிச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வாங்கி தர வரைக்கும் நான் தூங்க மாட்டேன், கண்டிப்பாக நான் இந்திய அணிக்கோசம் ரொம்ப உழைப்பேன், இந்திய அணி ஒரு புது அணியாக நாங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவேன், எனக்கு கரெக்டாக நல்லா தெரியும், ஏன்னா ஃப்யூச்சர் இந்திய அணி இப்போ என் கையில் இருக்குது. ரோஹித் சர்மா, விராட் கோலி ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அடுத்தது அவங்க இடத்துக்கு யார் வர வேண்டிய சுச்சுவேஷன் இப்போ இருக்காங்க, கண்டிப்பாக எனக்கு அது நான் புரிஞ்சு தான் இருக்கேன். இந்திய அணியோட ஃப்யூச்சர் என் கையில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு கண்டிப்பாக நான் உலகக்கோப்பை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல நம்ம கௌதம் கம்பீர். ஆமாங்க, கரெக்டு தான் அவர் சொல்கிற மாதிரி. ஏன்னா உலகக்கோப்பை வாங்கினா மட்டும்தான் இந்திய அணி இந்த T20 உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுக்கு எவ்வளோ பேர் சந்தோஷம் பார்த்தாங்க, எவ்வளோ பேர் கொண்டாடினாங்க, எல்லாரோட எமோஷனும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் அடுத்து வருது. ஏன்னா ICC champion trophy வருது, அதுக்கப்புறம் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு கப் அது வருது, அதுக்கடுத்து 2026 மறுபடியும் T20 உலகக்கோப்பை நம்ம நாட்டில் வருது, அதுக்கப்புறம் 2027 50 ஓவர் உலகக்கோப்பை வருது. நம்ம கௌதம் கம்பீர் அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு இருப்பார், அது 3 வருஷத்துக்கு இருப்பார் ஹெட் கோச்சாக. அதுக்குள்ளே ஒரு 4-5 ICC trophy வருது. அதனால் கண்டிப்பாக அது 5ல் ஒரு 3 வெற்றி பெற்றால் கூட நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். பார்க்கலாம். ஏன்னா ரோஹித் சர்மா போகிறதுக்குள்ளே எல்லா விதமான ஃபார்மேட்லேயும் கப் அடித்த கேப்டனாக போனால் ரொம்ப இதுவாக இருக்கும். ஏன்னா T20யில் கப் அடிச்சிட்டார், ஓகே. அடுத்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரும். இந்த நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் டாப் 2 ஃபைனல் போகும், இந்தியா ஃபைனல் போய் அடித்தா அது ஓகே. அடுத்தது 50 ஓவர் உலகக்கோப்பை 2027 மறுபடியும் வருது. அதில் கப் அடித்தா கண்டிப்பாக ஒரு எல்லா விதமான ஃபார்மேட்லேயும் கப் அடித்தா தோனிக்கு அடுத்து ஒரு கேப்டனாக நம்ம ரோஹித் சர்மா வருவார். பார்க்கலாம். நம்ம கௌதம் கம்பீர் சபதம் ஏற்றிருக்காரு, அவர் சபதம் ஏற்ற மாரி அடித்து கொடுக்குறாரான்னு பார்க்கலாம். பட் அதுக்காக ஒரு ஃபேவரான பிளேயர் இல்லாமல் நல்ல டேலண்ட் இருக்கிற பிளேயர் இறக்குனா மட்டும்தான் முடியும். நான் யார் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் ரொம்ப நல்ல பிளேயர், நல்ல ஃபார்மில் இருக்க பிளேயர். அவருக்கான வாய்ப்பு இந்திய அணியில் மறுத்துட்டு தான் வந்துட்டுருக்கு. பார்க்கலாம், தொடர்ந்து வாய்ப்பு தராங்களா சுத்தா சொல்லிட்டு அடுத்து வர சீரீஸ்லாச்சும் அவருக்கு வாய்ப்பு தராங்களா சொல்லிட்டு பார்க்கலாம். துருள் ட்ராஃபி அது இப்போ நடக்கும் போது கண்டிப்பாக அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தமாரி வாய்ப்பு கிடைக்காத ஒரு பிளேயர்களுக்கு அவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்னா கண்டிப்பாக இந்திய அணியில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், கௌதம் கம்பீர் சொன்ன மாதிரியே உலகக்கோப்பை இந்திய அணிக்கு வாங்கி தருவாரா தரமாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.